சென்னை புழலில் வீட்டின் உரிமையாளரிடம் இருந்து ஐந்து லட்சம் ரூபாய் குத்தகை பணத்தை மீட்டு தர வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட பெண் குழந்தைகளுடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார்.
சென்னை புழலைச் சேர்ந்த மாலதி என்பவர் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை முன்தொகையாக கொடுத்து அதே பகுதியைச் சேர்ந்த சார்லஸ் என்பவர் வீட்டில் குத்தகைக்கு இருந்து வந்துள்ளார். வங்கிக் கடன் நிலுவையில் இருப்பதாக வங்கி அதிகாரிகள் வீட்டிற்கு வந்தபோது மேலும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை மாலதியிடமிருந்து சார்லஸ் வாங்கியதாக கூறப்படுகிறது. கடன் நிலுவை அதிகமானதாக கூறி வங்கி அதிகாரிகள் வீட்டிலிருந்த பொருட்களை வெளியே அப்புறப்படுத்தி வீட்டை சீல் வைத்தனர். பின்னர் குத்தகை பணத்தை மாலதி கேட்டபோது வீட்டின் உரிமையாளர் சார்லஸ் தர மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் குழந்தைகளுடன் செய்வதறியாது தவித்த மாலதி இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை மீட்டுத் தரக் கோரி வீட்டின் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். தகவல் அறிந்து வந்த போலீசார் பணத்தை மீட்டுத் தருவதாக உறுதியளித்ததை அடுத்து அவர் போராட்டத்தை கைவிட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.